நவீனமயமாக்கப்பட்ட கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாச்சுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேட்ரி கார் ஃபெசிலிட்டிஸ் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகிறதுக்கும் சரி, இல்லை அங்கேருந்து நீங்கள் வெளில வரணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி பேட்ரி கார் ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்பவே வந்து ஸ்பேஷியஸான பஸ் ஸ்டாப்பாகவும் இருக்குது கம்பேர் டு கோயம்பேடு பஸ் ஸ்டாப்போட. ஆனால் என்ன ஒன்று, ரொம்பவே வந்து தூரமாக இருக்குது சென்னைக்குள்ளேருந்து நம்ம அந்த பஸ் ஸ்டாப் போகிறதுக்கு. ஸோ காலையில் டிஃபனை வந்து முடிச்சுட்டு தான் வந்து கிளம்பணும். ஏன்னா எங்களுக்கு 10 o'clock bus. So 8:30க்கெலாம் நாங்கள் பஸ் ஸ்டாப் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ தோசை ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி அல்வான்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது இன்னமும் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு அல்வாவாக இருந்துச்சு. ஏன்னா கருப்பட்டி போட்டு பண்ணியிருக்கனால. இன்னமும் வந்து ஃபுல் ஒர்க் வந்து அதுக்குள்ளே முடியலங்க. பஸ் ஸ்டாப்குள்ளே சின்ன சின்ன ஒர்க்ஸ் வந்து இன்னும் போயிட்டு இருக்குது. ஸோ பஸ்ஸை வந்து தேடி கண்டுபிடிச்சாச்சு. ஸோ பஸ்க்குள்ளே உட்காந்தாச்சு. ஸோ இப்போ ஊருக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்தாச்சுங்க வந்து. ஸோ ஊருக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்பவே வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால ஒரு ஹோட்டலை பார்த்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகணும்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பிரியாணி ஆர்டர் பண்ணலான்னு பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த ஊர் பிரியாணி பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்றேன். வெஜிடபிள் பிரியாணி மாதிரி பண்ணிவிட்டு சிக்கனை தனியாக கிரேவி பண்ணி அது கூட வைக்கிறாங்க. இதுதான் பிரியாணி.